சினத்தை காத்தல் வாழ்வை மேம்படுத்தும் இக்கூற்றை முப்பால் வழி விவரித்துரைக்க. அல்லது வெகுளாமை குறித்து திருவள்ளுவர் உரைப்பன யாவை? இது நெடுவினா. குறிப்புச் சட்டகம். வெகுளாமை அறிமுகம். மெலியவரிடத்தில் சினத்தை காத்தல் வேண்டும். சினத்தால் தீமையான விளைவுகளை ஏற்படும். சினத்தை விட வேறு பகை இல்லை. சினம் தன்னையே அழித்துவிடும். சினம் தன்னை சார்ந்தவரையும் அழிக்கும் நெருப்பு. வெகுளாமை அறிமுகம். அதில் வெகுளாமை என்னும் அதிகாரம் திருக்குறளின் துறவறவியலில் இடம்பெற்றுள்ளது. வெகுளாமை அப்படிங்கிறது திருக்குறளில் துறவறவியல் அப்படிங்கிறது இடம்பெற்றுள்ளது. வெகுளாமை என்பதற்கு கோபம் கொள்ளாமை என்பது பொருள். வெகுளாமை அப்படின்னா என்னது? கோபம் கொள்ளாமை அப்படிங்கிறது பொருள். சினத்தை காத்து கொள்ளும் போது தான் மனித வாழ்வு என்ன செய்யும்? மேம்படும். சினத்தை காத்து கொள்ளும் பொழுது மனித வாழ்வு என்ன செய்து? மேம்படுகிறது. அமைதி ஏற்படும். சினத்தை காத்தல் வாழ்வை மேம்படுத்தும் என்னும் கூற்றை முப்பால் வழி பின்வருமாறு விரிவாக காணலாம். வெகுளாமை அறிமுகம். அதில் வெகுளாமை என்னும் அதிகாரம் திருக்குறளில் துறவறவியலில் இடம்பெற்றுள்ளது. வெகுளாமை என்பதற்கு கோபம் கொள்ளாமை அப்படிங்கிறது பொருள். சினத்தை காத்து கொள்ளும் போது என்ன செய்து? மனித வாழ்வு மேம்படுது, அமைதி ஏற்படும். சினத்தை காத்தல் என்ன செய்யும்? வாழ்வை மேம்படுத்தும் என்னும் கூற்றை முப்பால் வழி பின்வருமாறு விரிவாக காணலாம். அடுத்து மெலியவரிடத்தில் சினத்தை காத்தல் வேண்டும். தன் சினம் செல்லுபடியாகும் மெலியவரிடத்தில் சினம் கொள்ளாமல் காப்பவரை உண்மையில் சினம் காப்பவர். செல்லுபடியாகாத வலியவரிடத்தில் சினத்தை அடக்கினாலும் அடக்காவிட்டாலும் ஒன்றுதான். மெலியவரிடத்தில் சினம் காத்தல் அப்படிங்கிறத என்ன எழுதுகிறோம்? தன் சினம் செல்லுபடியாகும் மெலியவரிடத்தில் சினத்தை கொள்ளாமல் என்ன செய்யணும்? காப்பவரை உண்மையில் சினம் காப்பவர். செல்லுபடியாகாத வலியவரிடத்தில் சினத்தை அடக்கினாலும் அடக்காவிட்டாலும் ஒன்றுதான். இதை செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என். செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என். மெலியவரிடத்தில் சினத்தை காத்தல் வேண்டும் அப்படிங்கிறதுல தன்னுடைய சினம் செல்லுபடியாக மெலியவரிடத்தில் என்ன செய்யக்கூடாது? சினம் கொள்ளாமல் காப்பவரை உண்மையில் சினம் காப்பவர். செல்லுபடியாகாத வலியவரிடத்தில் சினத்தை அடக்கினாலும் அடக்காவிட்டாலும் ஒன்றுதான். செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என். சினத்தால் தீமையான விளைவுகளை ஏற்படும். அதில் தீமையான விளைவுகள் சினத்தாலேயே ஏற்படும் என்பதால் யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறுத்துவிட வேண்டும். மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். சினத்தால் தீமையான விளைவுகளை ஏற்படும். அதில் தீமையான விளைவுகள் சினத்தாலேயே என்ன செய்து ஏற்படும் என்பதால் யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை என்ன செய்யணும்? மறந்துவிட வேண்டும். மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். அடுத்து சினத்தை விட வேறு பகை இல்லை. அதில் முக மகிழ்ச்சியையும் அகமகிழ்ச்சியையும் கொள்கின்ற சினத்தை விட நமக்கு வேறு பகை இல்லை. முக மகிழ்ச்சியையும் அகமகிழ்ச்சியையும் கொள்கின்ற சினத்தை விட நமக்கு வேறு பகை இல்லை. நகையும் உவகையும் கொள்ளும் சினத்தின் பகையும் உளவோ பிற. நகையும் உவகையும் கொள்ளும் சினத்தின் பகையும் உளவோ பிற. சினத்தை விட வேறு பகை இல்லை. அதில் முக மகிழ்ச்சியையும் அக மகிழ்ச்சியையும் கொள்கின்ற சினத்தை விட நமக்கு வேறு பகை இல்லை. நகையும் உவகையும் கொள்ளும் சினத்தின் பகையும் உளவோ பிற. அடுத்து சினம் தன்னையே அழித்துவிடும். அந்த தலைப்பில் ஒருவர் தன்னைத்தான் காத்து கொள்ள விரும்பினால் சினம் வராமல் காத்து கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் நம்மையே அழித்துவிடும். ஒருவர் தன்னைத்தான் காத்து கொள்ள விரும்பினால் சினம் வராமல் காத்து கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் நம்மையே அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். சினம் தன்னையே அழித்துவிடும். அதில் ஒருவர் தன்னைத்தான் காத்து கொள்ள விரும்பினால் சினம் வராமல் காத்து கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் நம்மையே அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். அடுத்து சினம் தன்னையே சார்ந்தவரையும் அழிக்கும் நெருப்பு. சினம் தன்னை சேர்ந்தவரையும் அழிக்கும் நெருப்பு. அஃது ஒருவரது சுற்றம் என்னும் பாதுகாப்பு தெப்பத்தையும் சுட்டழிக்கும். சினம் தன்னை சேர்ந்தவரையும் அழிக்கும் நெருப்பு. அஃது ஒருவரது சுற்றம் என்னும் பாதுகாப்பு தெப்பத்தையும் சுட்டழிக்கும். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையச் சுடும். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையச் சுடும். சினத்தை காத்தல் வேண்டும், வாழ்வை மேம்படுத்தும். இக்கூற்றை முப்பால் வழி விளக்குக. அல்லது வெகுளாமை குறித்து திருவள்ளுவர் உரைப்பன யாவை? அதில் குறிப்பு சட்டகம், வெகுளாமை அறிமுகம், மெலியவரிடத்தில் சினத்தை காத்தல் வேண்டும், சினத்தால் தீமையான விளைவுகளை ஏற்படும், சினத்தை விட வேறு பகையில்லை, சினம் தன்னையே அழித்துவிடும், சினம் தன்னை சார்ந்தவரையும் அழிக்கும் நெருப்பு. வெகுளாமை அறிமுகத்தில் வெகுளாமை அப்படிங்கிற அதிகாரம் திருக்குறளில் துறவறவியலில் அமைஞ்சிருக்கு. வெகுளாமை என்பதற்கு கோபம் கொள்ளாமை அப்படிங்கிறது பொருள். சினத்தை காத்து கொள்ளும் போது என்ன செய்யும்? மனித வாழ்வு மேம்படும், அமைதி ஏற்படும். சினத்தை காத்தல் வேண்டும், காத்தல் வாழ்வை மேம்படுத்தும் என்னும் கூற்றை முப்பால் வழி பின்வருமாறு காணலாம் அல்லது விரிவாக காணலாம். மெலியவரிடத்தில் சினத்தை காத்தல் வேண்டும். இதில் தன் சினம் செல்லுபடியாகும் மெலியவரிடத்தில் சினம் கொள்ளாமல் காப்பவரே உண்மையில் சினம் காப்பவர். செல்லுபடியாகாத வலியவரிடத்தில் சினத்தை அடக்கினாலும் அடக்காவிட்டாலும் ஒன்றுதான். செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான், அல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என். சினத்தால் தீமையான விளைவுகளை ஏற்படும். அதில் தீமையான விளைவுகள் சினத்தாலேயே ஏற்படும் என்பதால் யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறுத்துவிட வேண்டும். தீமையான விளைவுகள் சினத்தாலேயே ஏற்படும். தீமையான விளைவுகள் சினத்தாலே ஏற்படும் என்பதால் யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும்.
மறத்தல் வெகுளியே யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும். சினத்தால் தீமையான விளைவுகளை ஏற்படும். அதில் தீமையான விளைவுகள் சினத்தாலேயே ஏற்படும் என்பதால் யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும். மறத்தல் வெகுளியே யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும். அடுத்து சினத்தை விட வேறு பகை இல்லை. அதில் முக மகிழ்ச்சியையும் அகமகிழ்ச்சியையும் கொள்கின்ற சினத்தை விட நமக்கு வேறு பகை இல்லை. முக மகிழ்ச்சியையும் அகமகிழ்ச்சியையும் கொள்கின்ற சினத்தை விட நமக்கு வேறு பகை இல்லை. நகையும் உவகையும் கொள்ளும் சினத்தின் பகையும் உளவோ பிற. நகையும் உவகையும் கொள்ளும் சினத்தின் பகையும் உளவோ பிற. சினம் தன்னையே அழித்துவிடும். ஒருவர் தன்னைத்தான் காத்துக்கொள்ள விரும்பினால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் நம்மையே அழித்துவிடும். ஒருவர் தன்னைத்தான் காத்துக்கொள்ள விரும்பினால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் நம்மையே அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். அடுத்து சினம் தன்னை சார்ந்தவரையும் அழிக்கும் நெருப்பு. சினம் தன்னை சார்ந்தவரையும் அழிக்கும் நெருப்பு. அஃது ஒருவரது சுற்றம் என்னும் பாதுகாப்பு தெப்பத்தையும் சுட்டழிக்கும். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையைச் சுடும். சினம் தன்னை சார்ந்தவரையும் அழிக்கும் நெருப்பில் சினம் தன்னை சேர்ந்தவரையும் அழிக்கும் நெருப்பு. அஃது ஒருவரது சுற்றம் என்னும் பாதுகாப்பு தெப்பத்தையும் சுட்டழிக்கும். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையச் சுடும்.